கடைசியா ஒரு மாதிரி ஜேகே பாய் வாய் திறந்திருக்கிறார். சில பல வாக்குமூலங்கள் கொடுத்திருக்கிறார், ரகசியங்கள் எல்லாத்தையும் வெளியில விட்டிருக்கிறார். அப்படி என்னதான் சொல்லியிருக்கிறார் என்றது சம்பந்தமாக இந்த காணொலியில விரிவா விளக்கமா பார்க்க போறோம். அதோட செவ்வந்தி சம்பந்தமாக புதிதாக இன்னும் ஒரு தகவல் ஒன்றும் வந்திருக்குது, அதையும் பார்க்க போகின்றோம். நேபாளத்தில் வச்சு இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்படக்குள்ள அவாவோட சேர்த்து இன்னும் 5 பேர் கைது செய்யப்பட்டவை உங்களை எல்லாருக்குமே தெரியும். அப்ப மொத்தம் 6 பேர். இந்த 6 பேர்ல வந்து 3 பேர் சிங்களாக்கள், 3 பேர் தமிழாக்கள். அப்ப கைது செய்யப்பட்டாக்கள் கொடுத்த வாக்குமூலங்கள் வந்து ஒன்னொண்டா வெளிவந்து இருந்தது. அதுல வந்து அதிக வாக்குமூலங்கள் சொன்னது இஷாரா செவ்வந்தி. ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்திகள் வரும், இன்றைக்கு இஷாரா செவ்வந்தி இப்படி சொல்லிட்டா அப்படி சொல்லிட்டா இன்னாட்ட பேரை சொன்னவான்னு சொல்லி செய்திகள் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இருந்தது. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஜேகே பாய் இருக்காரு தானே, கெனடி செபஸ்தியான் பிள்ளை, அவர் என்ன வாக்குமூலம் கொடுத்தார், என்ன விதமான தகவல்கள் சொன்னார் என்று சொல்லி ஒரு தகவலும் வெளியில வரையில. அதே மாதிரி தக்ஷி நந்தகுமார், ஜெஃப்னா சுரேஷ் இவையெல்லாம் வந்து என்ன விதமான வாக்குமூலம் கொடுத்தவை, என்ன சொன்னவை என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்து வெளியில வரையில. அப்ப நாங்கள் கூட 2-3 வீடியோல வந்து கேட்டு நாங்கள் இந்த சத்தத்தையே காணையில ஒரு தகவலையும் காணையிலன்னு சொல்லி. இப்பதான் பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு பிறகு ஜேகே பாய் கொடுத்த வாக்குமூலம் வந்து வெளியாகி இருக்கிறது. என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்ன அவருடைய வாக்குமூலத்துல, அதாவது அவருடைய பேசிக்கான வேலை என்ன, அவர் வந்து ஒரு ஏஜென்சி, அதாவது வந்து ஆட்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புற ஒரு ஏஜென்சி. இப்ப சாதாரண ஆட்களை அனுப்பியிருந்தா பிரச்சனை இல்லைன்னு வைங்கவன். ஆனா இவர் அனுப்பின ஆட்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி தேடப்படுற குற்றவாளிகள், பாதாள உலக குழுக்கள், போலீசால வந்து கைது செய்யப்பட வேண்டிய ஆட்கள், இந்த மாதிரியான ஆட்களை பிடிச்சி அனுப்பினதான் அவர் செய்த பிரச்சனை. சரி, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா தன்னுடைய வாக்குமூலத்துல தான் வந்து 20க்கும் அதிகமான போலி பாஸ்போர்ட்டுகள் தயாரித்தவராம். எந்த நாட்டினுடைய பாஸ்போர்ட்னு சொன்னா மொரீசியஸ் நாட்டினுடைய பாஸ்போர்ட். அப்ப மொரீசியஸ் நாட்டினுடைய பாஸ்போர்ட்டை தயாரித்து அதை பயன்படுத்தி தான் ஏராளமானவர்களை வந்து மேற்கு நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு தான் அனுப்பினதாக இப்போ வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கார். இந்த மொரீசியஸ் நாட்டு பாஸ்போர்ட்டுகளை வந்து இவர் தனியாக தயாரிக்க முடியுமா? இல்லையென. எனவே இவரை சுற்றி நிறைய ஒரு வலையமைப்பு ஒன்று இருக்கணும். அது மொரீசியஸ் நாட்டிலையும் இருக்கணும், வேற சில நாடுகள்லையும் இருக்கணும், ஒரு பெரிய வலையமைப்பு ஒன்று இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எல்லாரையும் பயன்படுத்தி எல்லாருடைய உதவிகளையும் பயன்படுத்தி இந்த மாதிரியான போலி பாஸ்போர்ட்டுகள் தயாரிக்க முடியும் என்று சொல்லி அவரே சொல்லியிருக்கார். அப்ப அவருக்கு முதலாவது உதவி செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா துருக்கி நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்களாம். அவையெல்லாம் மெயின் ஆட்கள் துருக்கி நாட்டில் இருக்கணுமாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா துபாயில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில ஆட்களும் வந்து தனக்கு உதவி செய்ததாம். துபாயில் இருக்கிற அரபு ஆட்கள் கூட உதவி செய்திருக்கணுமாம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இவன் இந்த நெட்வொர்க்ல வந்து அவ்வளோ பேர் இருந்திருக்கணும். இன்னும் எந்தெந்த நாடுகளில் வந்து யார் யாரெல்லாம் இருந்துச்சுன்னு தெரியல. எனவே எல்லாருமா சேர்ந்து ஒரு சர்வதேச ஆட்கடத்தல் ஒரு மாஃபியா மாதிரி செயல்பட்டிருக்கிறார்கள். 20க்கும் அதிகமான மொரீசியஸ் நாட்டு பாஸ்போர்ட்டை தயாரித்து தனியாக இலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்களை மட்டுமில்லாமல் இந்தியாவில இருந்து கூட இந்தியாவில் தேடப்படுற மிக முக்கியமான குற்றவாளிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஆட்களையும் வந்து நாடு கடத்தி இருக்கிறார் ஜேகே பாய் என்று சொல்லி தன்னுடைய வாக்குமூலத்தில் வந்து ஒப்புக்கொண்டிருக்கார். இப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அது ஏன் மொரிசியஸ் நாட்டு பாஸ்போர்ட்டை தயாரிக்கணும்? அப்படி மொரிசியஸ் நாட்டு பாஸ்போர்ட்ல என்ன விசேஷம் இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மொரிசியஸ் நாட்டு பாஸ்போர்ட்டை வச்சு கிட்டத்தட்ட 150 வரையான நாடுகளுக்கு போகலாம். அதுவும் எந்தெந்த நாடுகள் நினைக்கிறீங்க? இங்க யூகேக்கு வரலாம், ஷெங்கன் ஏரியாவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு போகலாம். அதிலே முக்கியமான பிரான்ஸ், இத்தாலி உட்பட பல முக்கியமான நாடுகள் அங்க போகலாம். விசா ஃப்ரீயா போகலாம், விசாவே எடுக்க தேவையில்லை. சில நாடுகளுக்கு வந்து ஒன் அரைவல் விசா, மற்றபடி பெரும்பாலான நாடுகளுக்கு வந்து விசா எடுக்க தேவையில்லை. அப்ப ஒரு ஆளுடைய கையில வந்து மொரிசியஸ் பாஸ்போர்ட் வந்தா சரி, என்ன அவர் வந்து யூரோப்புக்கு வந்ததுக்கு சமம். அதனால தான் மொரிசியஸ் பாஸ்போர்ட்டை டார்கெட் பண்ணி அதை எடுக்கிறதுல வந்து கண்ணும் கருத்துமா இருந்திருக்கணும். இது முதலாவது காரணம். ரெண்டாவது வந்து இப்ப எங்களுக்கும் மொரிசியஸுக்கும் வந்து பெரிய அளவில் வித்தியாசம் இல்லையென, நாங்களும் இந்து சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவுல வாழ்றோம். மொரிசியஸும் வந்து அதே இந்து சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மற்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அழகான தீவு தானே மொரிசியஸ். கிழக்கு ஆப்பிரிக்கால இருந்தாலும் அது இருக்கிறது வந்து இந்து சமுத்திரத்துல. நிறைய சுற்றுலா பயணிகள் வருஷா வருஷம் போற ஒரு அழகான தீவு. அது மட்டும் இல்லாமல் மொரிசியஸ்ல உங்களுக்கு தெரியும் தமிழ் மக்கள் வசிக்கணும். பார்க்கறதுக்கு அச்சு அசல் எங்களை மாதிரியே இருக்கக்கூடிய தமிழாக்கள் இருக்கணும். இப்ப இந்த போட்டோல பாருங்க, இதுல இருக்கிற ஆட்களுக்கும் எங்களுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இல்லையேன. இந்த போட்டோக்களை வந்து யாருக்காவது காட்டி இதுல இருக்கிற ஆட்கள் யாருன்னு சொல்லுங்கன்னு சொன்னா ஒன்றில் இலங்கை ஆக்கள் என்று சொல்லுவினோம் அல்லது இந்திய ஆக்கள் என்று சொல்லுவினோம். அது மொரிசியஸ் என்று சொல்லி யாருமே நிற்க மாட்டோம். என்று சொன்னா எங்களுக்கும் அவைக்கும் வந்து இந்த உருவ ஒற்றுமை வந்து அந்த மாதிரி. அதை விட அவையில் தமிழ் கதைப்பினம், தமிழ் பாடசாலைகள் இருக்குது, தமிழ் சங்கமே இருக்குது மொரிசியஸ்ல. அது எல்லாத்தையும் விட மொரிசியஸ் நாட்டு காசு இருக்குல்லோ, அதுவும் எங்கட நாட்டு காசு மாதிரி ரூபாய் தான், ருபீஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து மொரிசியஸ் நாட்டு காசு. அதுல இன்னும் ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னா உலகத்துல ஒரு சில நாடுகள்ல காசுல மட்டும்தான் தமிழ் எழுத்துக்கள் இருக்கும். அதுல மொரிசியஸும் உண்டு. ஸோ மொரிசியஸ் நாட்டு காசுல பாருங்க தமிழ் எழுத்து இருக்குது. எனவே இலங்கை காசுல தமிழ் இருக்குது, அதே மாதிரி சிங்கப்பூர்ல இருக்குது, மொரிசியஸ்ல இருக்குது. அப்ப மொரிசியஸுக்கும் எங்களுக்கும் பெரிய அளவுல வித்தியாசம் இல்லை. எனவே மொரிசியஸ் பாஸ்போர்ட்ல கொண்டு போயிட்டு எங்களுடைய தலையை கொண்டு போய் ஒட்டினா யாருமே வித்தியாசம் கண்டுபிடிக்க மாட்டோம். இப்ப பாருங்க, தக்ஷி நந்தகுமாருக்கோ அல்லது இஷாரா செவ்வந்திக்கோ வந்து மொரிசியஸ் நாட்டு பாஸ்போர்ட் எடுத்து கொடுக்கறது தானே ஜேகே பாயினுடைய வேலை. எனவே மொரிசியஸ் பாஸ்போர்ட்ல கொண்ட இவேண்ட போட்டோவை கொண்டு போட்டா, இவேண்ட தலையை கொண்டு போய் ஒட்டி விட்டா ஒரு வித்தியாசம் தெரியாது என்ன, அப்படியே அச்சு அசல் மொரிசியஸ்காரன் மாதிரியே இருக்கும், ஒரு வித்தியாசமும் இல்லை. அதனால தான் இந்த ஒரு வேலையை பார்த்திருக்கிறார் ஜேகே பாய். இதுக்கு வந்து பல லட்சக்கணக்கான காசு வந்து தான் வாங்கினதாகவும் ஒப்புக்கொண்டிருக்கார். தான் தனியாக மட்டுமில்லாமல் ஒரு சர்வதேச வலையமைப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. எனவே அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட தகவல்களின் அடிப்படையில் இப்பொழுது இலங்கை போலீசார் சம்பந்தப்பட்ட நாடுகள், சம்பந்தப்பட்ட ஆட்கள் பேர் விவரம் எல்லாம் கொடுத்திருப்பார் தானே, ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்திருப்பார். இப்போ துருக்கியில இந்த ஒரு ஆள் செயல்படுறாருன்னு சொன்னா அவருடைய ஃபோன் நம்பர் இவர்கிட்ட இல்லாமல் இருந்திருக்குமா? கட்டாயம் இருந்திருக்கும். அதே மாதிரி துபாயில் இருக்கக்கூடிய அந்த அரபுக்காரருடைய ஃபோன் நம்பரும் வந்து இவற்றை ஃபோனில் இருந்திருக்கும். எனவே எல்லாருடைய நம்பர்களையும் வந்து இவர் கொடுத்திருப்பார் போலீஸுக்கு. எனவே இலங்கை போலீசார் சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு அந்த தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் ஏனைய விவரங்களை பரிமாறி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதுக்கிடையில ஜேகே பாய் எனப்படுகின்ற கெனடி செபஸ்தியாம்பிள்ளை இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று சொல்லியிருக்கார். என்னண்டா, தனிய இஷாரா செவ்வந்திக்கோ தக்ஷி நந்தகுமாருக்கோ அல்லது ஜெஃப்னா சுரேஷுக்கு மட்டும் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு இவர் ட்ரை பண்ணல. இவர் ஏற்கனவே சில பல முக்கியமான ஆட்களுக்கு வந்து பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்துருக்கார். அவியல் சக்சஸ்ஃபுல்லாக போய் சேர்ந்திருக்கணும் போக வேண்டிய இடத்துக்கு. அவியல் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது வந்து பெக்கோ சமன், இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கையை கொண்டு வரப்பட்டவர். மிக மிக ஆபத்தான ஒரு ஆள் வந்து பெக்கோ சமன். அவருக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்ததும் இவர் தானாம், ஜேகே பாய். அதே மாதிரி பெக்கோ சமனினுடைய மனைவி மற்றும் அவர்களுடைய மகள் ஆகியோருக்கும் வந்து பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்துருக்காராம். நான் நினைக்கிறேன் விசாரணை நடத்தினாக்களுக்கு வந்து பயங்கர அதிர்ச்சியாக இருந்திருக்கும் போல இருக்கு. என்னென்று தான் இப்படி சர்வதேச தொடர்புகள், எத்தனை பேர் பழக்கங்கள், அதுவும் இன்னும் ஒரு நாட்டினுடைய, நீங்கள் இலங்கை, ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க, இன்னும் ஒரு நாட்டினுடைய பாஸ்போர்ட்டை வந்து கள்ள பாஸ்போர்ட்டாக எடுக்கிறீங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து சர்வதேச கனெக்ஷன்ஸ் இருந்திருக்கணும் என்று சொல்லி விசாரணை நடத்தினாக்களுக்கே பயங்கர அதிர்ச்சியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இஷாரா செவ்வந்திக்கு உதவி செய்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு இதுவரைக்கும் 13 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 13 பேருமே வந்து ஏதோ ஒரு வகையில் செவ்வந்திக்கு உதவி செய்தார்கள். தங்குறதுக்கு வீடு கொடுத்தாக்கள், காரில் ஏற்றி கொண்டு போனாக்கள், சாப்பாடு கொடுத்தாக்கள், போட்டில் ஏற்றி கொண்டு போனாக்கள் என்று சொல்லி பலவிதமான உதவிகளை வந்து போட்டி போட்டு கொண்டு செய்தாக்கள்லாம் இந்த 13 பேரும். இந்த 13 பேரில் ஒரு ஆள் கொடுத்த தகவலின் அடிப்படையில், யாருன்னு தெரியல, ஒரு ஆள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் இப்பொழுது துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. 13 வரையான துப்பாக்கி ரவைகள் மன்னார் வெள்ளாங்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டக்காணிக்குள்ள மறைச்சு வைக்கப்பட்டிருந்ததாம். எனவே போலீசார் போய் அதனை இப்போ மீட்டெடுத்திருக்கிறார்கள். எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜேகே பாய் எனப்படுகின்ற கெனடி செபஸ்தியான் பிள்ளை இன்னும் என்னென்ன அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாம் சொல்ல போறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். போன வெள்ளிக்கிழமை நடந்த ஒரு சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பெண் வந்து சிவப்பு கலர் அவுடி கார்ல வந்தவா, கண்டபடி கார் ஓடிக்கொண்டு டிராஃபிக் போலீஸ் மறிக்க அந்த டிராஃபிக் போலீஸோட வந்து சண்டை பிடிச்சவா. நான் யார் தெரியுமா, போலீஸ் அதிகாரி ரன்மல் கொடித்துவக்குவினுடைய தங்கச்சி ஹரித என்று சொல்லி கத்தினவா. பெரிய சத்தம் போட்டு கத்தி அந்த வீடியோ எல்லாம் பயங்கர வைரலானது.
මේ මං රන්පොන් කොඩිතුවක්කුගේ නංගි. හරිද? මේ මං රන්පොන් කොඩිතුවක්කුගේ නංගි. හරිද?
அது போன வெள்ளிக்கிழமை நடந்து இப்போ கைது செய்யப்பட்டு அவ விளக்கமறியல வச்சுக்கிறா, உள்ளுக்குள்ள போய் வந்து கத்துங்கொண்டு சொல்லி. சரியோ, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. இந்த சம்பவம் வந்து எங்க நடந்திருக்குன்னு சொன்னா பொலனறுவ பகுதியில. என்னன்னு சொன்னா பொலனறுவ மருத்துவமனை இருக்கு தானே, அதுக்கு பக்கத்துல வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து நின்று ஒன்று இருந்திருக்குது. நிக்கேக்குள்ள வந்து அந்த பக்கத்தால ஒரு ஆள் கார்ல வந்துக்கார். கார்ல வரைக்கும் ஒழுங்கா ஓடாமல் அங்கேயும் இங்கேயும் வந்திருப்பார் போல இருக்கு. அப்ப போலீஸ் மறிச்சிருக்கு. மறிச்சோன்னு இவர் சொல்லியிருக்கார், நான் என்ன சாதாரண ஆளுன்னு நினைச்சீங்களா, நான் யார் தெரியுமா, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வந்து நான் வேலை செய்கிறேன், நான் ஒரு முக்கியமான ஆஃபீஸர் என்று சொல்லியிருக்கார்.
ஏன்னு சொன்னா, இப்ப லஞ்ச ஊழல் ஆணைக்குழுன்னு சொன்னா எல்லாருக்குமே பயம். நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பயம். ஏன்னு சொன்னா, பார்த்து பாராம எல்லாரையும் கைது செய்யற ஒரு அமைப்புன்னு சொன்னா அது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தான். ஈவன் போலீஸ் அதிகாரிகளை கூட லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து கைது செய்து கொண்டு இருக்குது. அப்ப போலீஸ் பார்த்துருக்குது, என்னது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரியா, அப்ப ஆளை கொஞ்சம் கவனமா தான் டீல் பண்ணணும்னு சொல்லி போட்டு, சரி சார், எங்க இப்படி போறீங்க, ஐசி இருந்தா காட்டுங்கன்னு சொன்னோடனே உடனே ஐடென்டி கார்டை தூக்கி காட்டிக்கார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய அந்த ஐடென்டி கார்டை தூக்கி காட்டிக்கார். ஆனாலும் போலீஸுக்கு வந்து ஒரு டவுட், ஐடென்டி கார்டெல்லாம் ஓகே தான், பிரச்சனை இல்லை, ஆனா ஆளின் நட உட பாவனையை பார்த்தா லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வேலை செய்கிற ஆள் மாதிரி தெரியலையே, எங்கேயோ போதைப் பொருள் விற்கிற ஆள் மாதிரியே கிடக்குன்னு சொல்லி போலீஸுக்கு டவுட் வந்தோடனே என்ன செய்திருக்கணும், அந்த ஐடென்டி கார்டை வேண்டி கொண்டு போய் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஆஃபீஸர் சிரிப்பில் தானே, அங்கே ஆஃபீஸருக்கு தானே, அங்கே கொண்டே கொடுத்து செக் பண்ணிக்கணும். இது உங்களோட ஐடென்டி கார்ட்டாக செக் பண்ணி சொல்லுங்க. அவியல் செக் பண்ணி பார்த்து சொல்லிக்கணும், எங்களுக்கும் இந்த ஐடென்டி கார்டுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை, இது வந்து ஃபேக் ஐடி என்று சொல்லி அவைய சொல்லிக்கணும். உடனே போலீஸ் பிச்சு கொண்டு வந்து ஆளை பிடிச்சாச்சு. உடனடியாக பிடிச்சி கொண்டு வந்து உடனே அரெஸ்ட் பண்ணி கொண்டு நீதிமன்றத்தில் கொண்டு முற்படுத்தி இப்போ வந்து அவரை நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் உள்ளுக்குள்ள இருங்க ராசான்னு சொல்லி கொண்டு போட்டாச்சு ஆளை உள்ளுக்குள்ள. அவருடைய பேர் வந்து ஜானக அனுருத்த பண்டார. ஜானக அனுருத்த பண்டார. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய ஐடென்டி கார்டு அவருக்கு எப்படி வந்தது, எப்படி அதை செய்தார் என்று சொல்லி தெரியல. போலீஸுக்கு மட்டும்தான் காட்டினாரா அல்லது வேறு எங்கேயும் காட்டி யார்ட்டையும் காசை கிச பறிச்சாரோ இன்னும் தெரியல. எனவே நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்.
இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.